இல்லாமல் இல்லை. இப்போ எங்களோட வைத்தியசாலை பணிப்பாளர் கூட வந்து இந்த குறைபாடுகளை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். ஆகவே இந்த குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் நம்புகிறோம், ஒரு நாட்டின் தேசிய ரீதியான சுகாதாரத்துறை உயரிய மட்டத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம், மட்டக்களப்பு இந்த போதனா வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்திகள் இங்கே வந்திருந்தாலும் இன்னும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக குறிப்பாக இங்குள்ள கட்டடங்கள் தொடர்பான குறைபாடுகள் இருக்கின்றது, பௌதிக ரீதியான குறைபாடுகள் இருக்கின்றது, ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது, இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த வைத்தியசாலையினை ஒரு மிகவும் ஒரு உன்னதமான வைத்தியசாலையாக இன்னும் உயர்த்துவது தொடர்பாக நாங்கள் மிகவும் ஒரு கவனத்தில் நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் நிச்சயமாக நாங்கள் ஒரு பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சிறப்பாக நாங்கள் இயங்குவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்களில் இந்த வைத்தியசாலைக்கு வந்த பல வேலைகள், குறிப்பாக எம்ஆர்ஐ ஸ்கேன் மற்றும் கேட் போன்ற சாதனங்கள் இனவாத ரீதியாக நோக்கப்பட்டு வேறு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கியமான போதனா வைத்தியசாலையாக இருக்கும் இந்த வைத்தியசாலைகள் ஒரு இனவாதமாக செயல்படுவதாக கடந்த கால பல்வேறு குற்றச்சாட்டுகள். இது தொடர்பில் உங்களோட அரசாங்கம் என்ன நடவடிக்கை?
கடந்த காலங்களில் வந்து இந்த வைத்தியசாலையில மாத்திரமல்ல, இலங்கையில் பல்வேறு தரப்பட்ட துறைகளில் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருந்தது. அதனால் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது இனவாத ரீதியான பிரச்சனையா நிர்வாக ரீதியான பிரச்சனையான்னு சொல்றது வந்து வெவ்வேறு விடயம். ஆனால் நிச்சயமாக பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள், பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இலங்கை பூராகவும் பரவலாக இருந்தது. குறிப்பாக சுகாதாரத்துறையிலும் இருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர்கள் கூட பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுகாதார அமைச்சர் கூட இம்யூனோகுளோபின் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் முக்கியமான மருந்தொன்றினை இறக்குமதி செய்தமை தொடர்பாக ஏற்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு கூட தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, சுகாதாரத்துறையில் இருந்த கடமையாற்றிய பல உயர் அதிகாரிகள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் சிறைவாசம் கூட அடைந்திருந்தார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த நாட்டில் ஒரு பரவலான ஒரு முற்போக்கு ரீதியான ஆட்சி இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை கொண்ட, நல்ல பொருளாதார கொள்கையை கொண்ட, இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்தினை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக எங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட உதவிகள் எம்மை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் ஒரு காலத்தில் கூறியிருந்தார்கள், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறும் வகையில் நிச்சயமாக சர்வதேச தொடர்புகள் இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் இது காணப்படும் என்ற அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் அவற்றினை தோற்கடித்து அன்றாடம் எமது சர்வதேச தொடர்புகளை நாங்கள் மிகவும் உயரிய வகையிலே நாங்கள் வலுவூட்டி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் இந்த வள பங்கீடுகள் தொடர்பாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சரியான வகையிலே அரசாங்கம் செயற்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
இங்கே கடந்த காலங்களில் பல்வேறு வாக்குறுதி வழங்கி, குறிப்பாக ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் தொடர்பான முறையான விசாரணை எடுக்கப்பட்டு அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் இதுவரையில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. தேசிய ரீதியாக இருக்கலாம், மாவட்ட ரீதியாக இருக்கலாம், மாகாண ரீதியாக இருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கத்துடன் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை. நிச்சயமாக ஊழல்வாதிகளுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து உண்மையிலே நாங்கள் மீளப்பெற முடியுமான சொத்துக்களை மீளப்பெற்று மக்களுக்கான சிறந்த ஒரு சேவையை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நமது சட்டத்துறையினை நாங்கள் உயரிய வகையிலே நாங்கள் சுயாதீனமாக பேணி பாதுகாத்து வருகின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நபர்களுக்கு எதிரான விசாரணைகள் தற்போதைய வண்ணத்தில் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் கூட சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான தீர்மானம் வழங்கப்பட்டிருந்தது. அவருக்கு சொந்தமான பல்வேறு தரப்பட்ட வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன. அவருக்கு சொந்தமான சொகுசு வீடு அரச உடைமையாக்கப்படுவது தொடர்பான அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனம் அது கூட தற்பொழுது அரசாங்கத்தினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சட்டத்திட்ட வரைவுகளுக்கு அமைவாக அரசியல் பழிவாங்கல் என்கின்ற நோக்கத்தில் இல்லாமல் நாங்கள் சரியான வழியில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இது ஒரு உதாரணம் தான். இவ்வாறு பல உதாரணங்கள் தற்பொழுது நம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மிகவும் சிறப்பாக நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே மக்கள் எந்த விதத்திலும் மக்கள் குழப்பமடைய போவதில்லை. இதனை வைத்து அரசியல் செய்யும் எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் கூறுகின்றோம், தயவு செய்து இவ்வாறான மோசமான விடயங்களில் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த